Kumbakonam அருகே தத்துவாஞ்சேரியில் சோயா நிறுவனத்தின் தலைவர் ஸ்ரீதர் வேம்புவின் தந்தை வேம்பு அய்யர் உருவப்படத்திற்கு பாஜக மாநில தலைவர் மற்றும் இந்து மக்கள் கட்சி மாநில தலைவர் அஞ்சலி செலுத்தினர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருப்பனந்தாள் ஒன்றியம் தத்துவாஞ்சேரியில் சோகோ நிறுவனத்தின் தலைவர் ஸ்ரீதர் வேம்புவின் தந்தை வேம்பு ஐயர் கடந்த 22ஆம் தேதி வயது மூப்பு காரணமாக உயிரிழந்தார். இவருடைய மறைவிற்கு பல்வேறு அரசியல் கட்சி நிர்வாகிகள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை ஸ்ரீதர் வேம்பு இல்லத்திற்கு சென்று வீட்டின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த அலங்கார மேடையில் இருந்த வேம்பு ஐயர் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து இல்லத்திற்கு சென்று ஸ்ரீதர் வேம்பு குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் இந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் அர்ஜுன் சம்பத், பொதுச் செயலாளர் குருமூர்த்தி, பாஜக மாவட்ட தலைவர் சதீஷ் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பின்னர் அங்கிருந்து காரில் புறப்பட்டு அவர் விக்கிரவாண்டிக்கு சென்றார்.